இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் ஒரே மாதத்தில் பெருமளவு பார்சல்கள் விநியோகம். சுவிஸ் போஸ்ட் தெரிவிப்பு. சூழல் மாசுபாடு காரணமாக புத்தாண்டு காலப்பகுதியில் பட்டாசுகளை பொறுப்புடன் பயன்படுத்துமாறு அறிவுறுத்தல். சுவிஸ் சைவ ஆலயம் ஒன்றில் கொள்ளையில் ஈடுபட்ட நபர் ஆலயத்தினுள் மயங்கி விழுந்த சம்பவம். போலி கையொப்ப ஊழல்கள் அம்பலமானது. ஜெனீவாவில் 3000க்கும் மேற்பட்ட கையெழுத்துக்கள் போலி என தகவல். புத்தாண்டு விடுமுறை காலங்களில் மின்னஞ்சல் மோசடி அதிகரிப்பு. மக்களை எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தல். போக்குவரத்து சோதனையில் சிக்கிய திருட்டுப் பொருட்கள், 3 திருடர்கள் கைது. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றைய திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரிகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
சுவிஸ் நாட்டவர்கள் ஒரே மாதத்தில் வரலாறு காணாத அளவில் சுமார் 22 மில்லியன் பார்சல்களை அனுப்பியுள்ளார்கள். நவம்பர் மாத இறுதியிலிருந்து கிறிஸ்துமஸ் பண்டிகை வரையிலான காலகட்டத்தில் சுவிஸ் போஸ்ட் நிறுவனம் மொத்தம் 22.3 மில்லியன் பார்சல்களை விநியோகித்துள்ளது. 2 ஆண்டுகளாக இந்த எண்ணிக்கை சரிந்து வந்த நிலையில் இம்முறை பார்சல்களின் எண்ணிக்கை 3.5% அதிகரித்துள்ளது.
பிளாக் பிரைடே என அழைக்கப்படும் நவம்பர் மாதம் 29ஆம் திகதி முதல் சைபர் திங்கள் என அழைக்கப்படும் டிசம்பர் மாதம் 2ஆம் திகதி வரை மட்டுமே சுமார் 7.5 மில்லியன் பார்சல்களை சுவிஸ் போஸ்ட் நிறுவனம் விநியோகித்துள்ளது. குறிப்பாக டிசம்பர் மாதம் 3ஆம் திகதியன்று சுமார் 1.3 மில்லியன் பார்சல்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. இதற்கு முன் எப்போதும் ஒரு நாளில் இத்தனை பார்சல்கள் கையாளப்பட்டதே கிடையாது என்கிறது சுவிஸ் போஸ்ட் நிறுவனம். சுவிட்சர்லாந்தில் வருடத்திற்கு 200 முதல் 400 டன் நுண்ணிய தூசி பட்டாசுகள் மூலம் உருவாகிறது. குறிப்பாக புத்தாண்டு காலங்களில் 1000 முதல் 2000 டன் பட்டாசுகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதில் உள்ள உலோக கலவைகள் காற்று, மண் மற்றும் நீருக்கு சிக்கல் ஏற்படுத்துகின்றன. குளிர்ந்த காலநிலையில் இந்த தூசி நீண்ட நேரம் காற்றில் நிலைத்திருக்க வாய்ப்பு உள்ளது. சில சமயங்களில் இது ஒரு கன மீட்டர் காற்றுக்கு 50 மைக்ரோகிராம் என்ற பாதுகாப்பு வரம்பை மீறக்கூடும். இதன் மூலம் சுற்றுச்சூழலும் மனிதர் மற்றும் விலங்குகளின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். மேலும் பட்டாசுகளின் சத்தம் செல்லப் பிராணிகளுக்கும் வனவிலங்குகளுக்கும் பயத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் மாசுபாடு குறைக்கும் நோக்கில் பட்டாசுகளை பயன்படுத்தும் முறையை பொறுப்புடன் மேற்கொள்வதுடன் அதனை சரியாக அகற்ற வேண்டும் என சுற்றுச்சூழல் அமைப்புகள் எச்சரிக்கின்றன. சூரிச் மாகாணத்தின் தூர்த்தன் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மன் ஆலயத்தில் திருட்டு முயற்சி நடைபெற்றுள்ளது. ஒரு கொள்ளையன் ஆலயத்தின் வெளிப்புற சாளரத்தை திறந்து உள்ளே நுழைந்து பிள்ளையார் சன்னிதானத்தின் முன் இருந்த உண்டியலையும் உடைத்து பணத்தை திருட முயன்றார். ஆனால் திருட்டு நடப்பதற்குள் அவர் திடீரென மயங்கி விழுந்ததால் அங்கிருந்து தப்பிக்க முடியவில்லை. பின்னர் ஆலயத்தை சேர்ந்தவர்கள் கீழே மயக்க நிலையில் கிடந்த கொள்ளையனை கண்டுபிடித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ருமேனியாவைச் சேர்ந்த நபராக அடையாளம் காணப்பட்ட அந்த கொள்ளையனை கைது செய்தனர். விசாரணை நடத்தப்பட்டபோது அந்த நபர் ஆலய சமையலறையின் வெளிப்புறத்தில் இருந்த காய்கறிகளை தூக்கி வீசி சேதப்படுத்தியதையும் அதிகாரிகள் கண்டறிந்தனர். திருட்டு முயற்சியின் போது அவர் ஏன் மயங்கி விழுந்தார் என்பது இன்னும் கண்டறியப்படவில்லை. தற்பொழுது சூரிச் போலீசார் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் பிரபலமான முன்முயற்சிகளுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட கையொப்பங்களில் 3626 கையெழுத்துகள் போலியானவை என கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பெடரல் சான்சலரி தனது கட்டுப்பாடுகளை மேலும் கடுமையாக்க தீர்மானித்துள்ளது. பெரும்பாலான 3308 போலி கையொப்பங்கள் ஜெனீவாவில் இருந்து வந்ததாக அறியப்பட்டது. இது இதுவரை பதிவான எண்ணிக்கைகளை விட மிகப்பெரியதாகும். முந்தைய 10 முயற்சிகளில் ஜெனீவாவில் வெறும் 35 தவறான கையொப்பங்கள் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் இந்த உயர் எண்ணிக்கை ஒரு தொழில் ரீதியான வெகுஜன ஊழலை உணர்த்துகிறது. இந்த மோசடி சுவிட்சர்லாந்தின் வாக்களிப்பு முறையின் நம்பகத்தன்மை குறித்து சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து பெடரல் சான்சலரி இனி முன்முயற்சிகளுக்காக சமர்ப்பிக்கப்படும் கையொப்பங்களை சரிபார்ப்பதில் கூடுதல் கவனம் செலுத்துவதாக உறுதியளித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
விடுமுறை காலங்களில் அதிகரிக்கும் ஃபிஷிங் மின்னஞ்சல்கள் மக்களை ஏமாற்றுவதற்கான முக்கிய மூலமாக மாறி வருகின்றன. ஆண்டின் இறுதியில் புத்தாண்டு வாழ்த்துகள் போன்ற போலி மின்னஞ்சல்கள் அதிகமாக பரவுகின்றன. இதில் வங்கிக் கணக்குகளை அபகரிக்கவும் ஆன்லைன் மோசடிகள் செய்யவும் குற்றவாளிகள் தனிப்பட்ட தகவல்களை திருட முயற்சிக்கின்றனர். சுவிஸ் குற்றத்தடுப்பு நிறுவனம் மற்றும் சைபர் பாதுகாப்பு அலுவலகம் விடுமுறை நாட்களில் இந்த மோசடிகள் அதிகரிப்பதை உணர்த்தியுள்ளன. பல்வேறு போலி நிறுவன லோகோக்களை பயன்படுத்தி வாடிக்கையாளர்களிடம் பாசாங்கான வாக்குறுதிகள் அளித்து தகவல்களை திருடும் வஞ்சகர்கள் குறிப்பாக மைக்ரோஸ் போன்ற பிரபலமான நிறுவனங்களை குறிவைக்கின்றனர். வாடிக்கையாளர்களிடம் ஒரு கணக்கெடுப்பை எடுத்து வெகுமதியை வெல்லுங்கள் போன்ற விசித்திரமான தகவல்கள் கொண்ட மின்னஞ்சல்கள் அல்லது பரிசுகள் கிடைக்கும் என்று கூறப்படுகிற மின்னஞ்சல்கள் பெரும்பாலும் ஆபத்தான இணைப்புகளை கிளிக் செய்ய தூண்டுகின்றன. மிக்ரோஸ் நிறுவனம் இதுபோன்ற போலி போட்டிகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. வாடிக்கையாளர்களிடம் தனிப்பட்ட தகவல்களை ஒருபோதும் பகிர வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டில் மட்டுமே அரை மில்லியனுக்கும் அதிகமான ஃபிஷிங் அறிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. இதனால் மோசடிகள் பாதித்தால் உடனடியாக உங்கள் வங்கியிடம் தகவல் தெரிவித்து பாதிக்கப்பட்ட அட்டைகளை தடுக்கவும் காவல்துறையிடம் புகார் அளிக்கவும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. லாக்ஸில் நடத்தப்பட்ட போக்குவரத்து சோதனையின் போது சுமார் 10,000 பிராங்குகள் மதிப்புடைய திருடப்பட்ட பொருட்கள் ஒரு காரிலிருந்து மீட்கப்பட்டன. இலஞ்சிலிருந்து சூர் நோக்கி பயணிக்கும் அந்த கார் இரவு 7 மணியளவில் நிறுத்தப்பட்டது. அந்த காரில் இருந்த 3 ஆண்களும் பெலாரஸ் மற்றும் உக்ரைன் நாட்டை சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். போலீசார் மீட்ட திருட்டுப் பொருட்கள் சுர்செல்வா பகுதியில் உள்ள பல கடைகளில் இருந்து திருடப்பட்டவை. இதில் மருந்துப் பொருட்கள், விளையாட்டுப் பொருட்கள், ஹார்ட்வேர் பொருட்கள் ஆகியவை அடங்கும். மேலும் சந்தேக நபர்களில் ஒருவரிடம் போலி அடையாள அட்டைகள் இருந்ததாகவும் தெரியவந்துள்ளது. அவர்களை கைது செய்த போலீசார் தற்போது அரசு வழக்கறிஞர் மேற்பார்வையில் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.